கமிட் ஆன பிறகு இவங்க வந்து அந்த ஒரு பர்சன் தான் நம்மளுக்கு, அவங்க கிட்ட தான் பேசணுன்ற மாதிரியான ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் இவங்க கிட்ட வராது. ஏன்னா வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில், ஏன்னா மூன்றாம் இடம்ன்றதே பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு உங்களுக்கு கம்யூனிகேட் சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த ராசியா மிதுனம் வருது அப்படின்றதுனால நிறைய வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அது தேவையா அவங்க தேவையில்லையான்றதெல்லாம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து எல்லாரு கூடயுமே ஒரு கம்யூனிகேட் வச்சுக்கணுன்றதை நினைப்பாங்க. இதுதான் அவங்களுடைய காதல் வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பண்ணும்பொழுது சில நேரங்கள்ல நிறைய அஃபயர்ஸ் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி புதுசு புதுசாக வேணுன்ற மாதிரி சில எண்ணங்கள் கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இருக்குங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ அந்த லவ் லைஃப்ல ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள் எழ ஆரம்பிச்சிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இவங்களுக்கு ஏழாம் இடமா வரக்கூடியது தனுசுன்ற ஒரு ராசி, அது குருவுடைய வீடு, ஓகேங்களா? அப்போ குவைட் ஆப்போசிட்டா இருப்பாங்க இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா. என்னன்னா நீ இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு கோடு போட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான்.